கனடா செல்லும் கனவில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது, இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். கனடா செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியினரே கடந்த பதினேழாம் திகதி இரவு வேளையில் இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி ஆகிய இருவரும் கடந்த பதினேழாம் திகதி இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். ஜப்பான் செல்லும் நோக்கில் அவர்கள் இவ்வாறு அங்கு சென்றதாக கூறப்படுகின்றது. அப்போது விமான நிலைய அதிகாரிகள் அவர்களது ஆவணங்களை கோரிய நிலையில் இவர்கள் தங்களது ஆவணங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அப்போது இவர்களின் ஆவணங்களில் சந்தேகமடைந்த விமான நிலைய அதிகாரிகள் இவர்களை உடனடியாக குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் பாரப்படுத்தியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்களது ஆவணங்களை பரிசோதித்த குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் அவர்கள் வைத்திருந்த கனடா விசா போலியானது என்பதை கண்டறிந்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பில் அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இந்நிலையில் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த போலி விசாவை அவர்களுக்கு தரகர் ஒருவர் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் அந்த தம்பதியினரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு செல்லுகின்ற ஆசையில், அதாவது கனடா செல்லுகின்ற ஆசையில் ஜப்பான் சென்று கனடா செல்வதற்காக அவர்கள் இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற நிலையிலே போலியான விசாவை இவர்கள் வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே வெளிநாடு செல்லுகின்ற போதையில், அதாவது வெளிநாடு செல்லுகின்ற கனவில் பலர் இவ்வாறு போலியான தரகர்களை நம்பி ஏமாறுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த தம்பதியினரும் தற்பொழுது வாழ்க்கையை இழந்து நிற்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக வெளிநாடு செல்ல இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் பல்வேறு வகைகளில் ஏமாற்றப்படுகின்றீர்கள். இன்னொரு விடயம், நீங்கள் தெரிந்தே, அதாவது தரகர் அல்லது முகவர் சொல்லுவார், இது போலியான விசாதான், நீங்கள் போங்கள், கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் எங்களுடைய அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் உங்களை அழைத்துச் செல்வார்கள், இது செட் பண்ணி போவது என்றெல்லாம் கூறி அனுப்புவார்கள். இவ்வாறும் நடக்கின்றது. என்று சொன்னால் ஒரிஜினல் விசாவா இல்லையா என்று எங்களால் பரிசோதிக்க முடியும். அதாவது செல்பவர்கள் அப்படி வெளிநாடு செல்வதற்காக அவர்களுக்கு விசா ஒப்படைக்கப்பட்டால் அதை உண்மையா இல்லையான்னு சொல்லி போவதற்கு முதலே பரிசோதனை செய்ய முடியும். அந்த வகையிலே போலியான விசாதான், நீங்கள் போங்கள், நாங்கள் செட் பண்ணி அனுப்புவோம் என்று கூட முகவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே அப்படியான ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடாதீர்கள். அதனால் பாரிய பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.